அமீரகத்தில் உள்ள நிறுவனங்களில் பன்முகத்தன்மை ஒதுக்கீட்டின் காரணமாக விசா நிறுத்தி வைக்கப்பட்டது. இது கடந்த வாரம் முதல் தொடர்ச்சியான பல கருத்துக்கள் மற்றும் பல தரவுகள் இல்லாத செய்திகளாக வெளிவந்த வண்ணம் இருந்தது. இந்த நிலையில் ஜனவரி 24 முதல் இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு முன்பு எப்படி இருந்ததோ அதேபோல் செயல்படுவதாக டிஜிட்டல் சேவைகளின் வணிகர் மற்றும் அரசாங்க பரிவர்த்தனை மையத்தின் தலைமை மேற்பார்வையாளர்கள் ஆகியோர்கள் இதனை தற்போது தெரிவித்துள்ளார்கள். அமீரகத்தில் ஒரு நிறுவனத்தில் 80% மேல் ஒரே நாட்டை சேர்ந்த ஊழியர்கள் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் நிராகரிக்கப்பட்ட விசா விண்ணப்பங்களை ஐக்கிய அரபு அமீரகம் மீண்டும் ஏற்க தொடங்கியுள்ளது. இந்தியா உள்ளிட்ட நாட்டவர்களிடமிருந்து விசா விண்ணப்பங்களை மீண்டும் ஏற்க தொடங்கியுள்ளதாக அந்த நிறுவனங்களும் தெரிவித்துள்ளது. விசா விண்ணப்ப நிராகரிப்புக்கான பதில் பணியாளர்களை பணியமர்த்தும் போது மக்கள் தொகை பன்முகத்தன்மை உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதே செய்தியாகும். இது இந்த மாதம் 19ஆம் தேதி அமலுக்கு வந்த சட்டத்தின்படி ஒரு நிறுவனத்தில் ஒரே நாட்டிலிருந்து 80% மேல் பணியாளர்கள் இருக்கக்கூடாது என்றும் மற்ற நாடுகளிலிருந்து 20% பேர் பணியமர்த்தப்பட வேண்டும் என்பதுதான் நிபந்தனை. மேலும் புதிதாக பணியமர்த்தப்படும் 5 பேரில் ஒருவர் 20% இருக்கும் நபராக இருக்க வேண்டும் என்பது நிபந்தனையாக இருந்தது. ஆனால் தற்போது இந்த கட்டுப்பாடு நிறுத்தி வைக்கப்பட்டு அனைவருக்கும் விசா வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் இந்தியர்கள் பலரும் பெரும் மகிழ்ச்சியடைந்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.